கடந்த காலங்களிலே எமது நாடு அகல பாதாளத்திலே போய்கொண்டிருந்த பொழுது எரிபொருளுக்காகவும் எரிவாயு எரிவாயுக்காகவும் மக்கள் வரிசையாக நின்ற பொழுது இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்காக ஒரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்திலே ரணில் விக்ரமசிங்கே அவர்களால் தான் மட்டும்தான் இது சாத்தியமாக இருந்தது.
தற்பொழுது இருக்கும் அரசியல்வாதிகளில் இனம் மத பாகுபாடு பார்க்காத ஒரு தலைவராகவே நாங்கள் திரு சஜித் பிரேமதாச அவர்களை பார்க்கின்றோம். ஆகவே இதையே மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள். மக்களின் மனநிலையை நாங்கள் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மக்களும் இன மத பாகுபாடுகளை கடந்த ஒரு ஜனாதிபதி எதிர்பார்க்கிறார்கள். அந்த ஜனாதிபதியாக திரு சஜித் பிரேமதாச அவர்கள் இருப்பார் என்ற இருப்பார். அதை அதுக்கு அதற்கு எமது முல்லைத்தீவு மாவட்ட மக்கள் அமோக ஆதரவளித்து அவருக்கு வாக்களித்து அவரை மீண்டும் ஜனாதிபதியாக்க அவர்களுக்கு முடிந்த பங்க பங்காற்றுவார்கள் என நம்பி நம்புகின்றோம்.
இவர்களுக்கு பின்னால் இரண்டு நாடுகள் இருக்கின்றது. அந்த நாடுகள் தான் அனுரகுமார திசாநாயக்கவை வெல்ல வைப்பதற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர் வந்து ஜனாதிபதியாக வந்தால் மிக நிச்சயமாக அடிச்சு சொல்லலாம், ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு இந்த நாட்டு பங்களாதேசை விட மிக இழிந்த நிலைக்கு கொண்டு செல்லப்படும்.
அரியநேத்திரன் இந்த போட்டியிலே அல்லது இந்த தேர்தலிலே வெல்லப்போவதில்லை. ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்காக நடைபெறும் இந்த தேர்தலை நாங்கள் தான் தமிழ் மக்களினுடைய ஒற்றுமையை வெளிக்கொண்டு வரு வெளிக்கொண்டு வருவதாகவும் எங்களுடைய பிரச்சனைகளை வெளியே சொல்லக்கூடியதாகவும் வெளிநாட்டுக்கு எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தெரியப்படுத்துவதற்காகவும் நாங்கள் இதனை எங்களுக்கு சார்பான ஒரு தேர்தலாக மாற்றியிருக்கின்றோம்.
முக்கியமாக மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரம் பார்லிமெண்டத்தில் விசேட அங்கீகாரம் பெற வேண்டும். அடுத்த எல்லாமே தருவேன், அதுதான் திட்டம் என்று சொன்னார். இப்படி சொன்ன ஒரு தலைவரை கிழக்கு மாகாணத்தை ஆளுமைப்படுத்தி பலத்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தவறவிடுகிற இயக்கமாக நாங்கள் இருக்க முடியுமா? அந்த அடிப்படையிலே எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக சிந்தித்து முடிவெடுத்தோம். ரணில் விக்ரமசிங்கை ஆதரிப்போம்.
கடந்த கால அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு மறுபுறத்தில் எமது தமிழ் தேசத்தை பலமாக்கி எமது உரிமைகளை வ- வலுவுள்ளதாக மாற்றுவதற்காக இந்த தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டியது அனைவரது கடமையாக இருக்கின்றது.
இந்திய மேற்கு தரப்பு ரணில் விக்ரமசிங்க மீதுதான் ஒரு பாரிய முதலீட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கு பிற்பாடு மாவை சேனாதிராசா ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவை வீட்டிற்கு அழைத்து அவருக்கு பொன்னாடை போர்த்தி அவருக்கு வெற்றி வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக கூறுகின்றது. ஆகவே இவர்கள் எல்லோருமே ஒரு ஒரே இந்திய மேற்கினுடைய நெறிப்படுத்தலிலே இவ்வாறு குழம்பி நின்று கொண்டு தமிழ் தேசியத்தை சிதைக்கின்ற ஒரு செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடந்த காலங்களிலே எமது நாடு அகல பாதாளத்திலே போய்கொண்டிருந்த பொழுது எரிபொருளுக்காகவும் எரிவாயு எரிவாயுக்காகவும் மக்கள் வரிசையாக நின்ற பொழுது இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்காக ஒரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்திலே ரணில் விக்ரமசிங்கே அவர்களால் தான் மட்டும்தான் இது சாத்தியமாக இருந்தது.